நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை, செய்திகளை உடனுக்குடன் ஊடகங்களில்தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். ஊடகங்கள் இன்று கண்ணியத்துடன் நடந்து கொள்கிறதா? ஊடகங்களுக்கென்று சில பொறுப்புணர்வுகள் உண்டு. அது கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஊடகங்களில் நடக்கும் விவாதங்கள், நிகழ்ச்சிகள் பற்றி பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் விவாதங்கள் நடத்த வேண்டிய நிலையில்தான் இன்றைய ஊடகங்கள் நடந்து கொள்கின்றன. நடப்பு நிகழ்வுகளை பற்றிய ஒரு சர்ச்சையான கருப்பொருளை பற்றி ஊடகங்களில் விவாதங்கள் நடைபெறுகிறது. இந்த விவாதத்தின் போது நிகழ்ச்சி பார்ப்போருக்கு சர்ச்சையான கருப்பொருளின் பல்வேறு நிலைப்பாடான கருத்துக்களை முன்வைத்து இறுதியில் தெளிவான கருத்தை பார்வையாளருக்கு கடத்துவதே அல்லது பரப்புவதே விவாதத்தின் இலக்காக இருக்க வேண்டும். ஊடக விவாதங்களில் இந்த இலக்கு பிடிபடுகிறதா? குறைந்தபட்சம் கண்ணியம் பேணப்படுகிறதா? விவாதங்களில் பங்கேற்பவரிடத்தில் உண்மை இருக்கிறதா? பொது நாகரிகத்துடன் நடந்து கொள்கிறாரா? அவர்கள் கல்வியாளர்கள்தான், பேச்சாளர்கள்தான், தலைவர்கள், பிரபலங்கள். ஊடக விவாதத்தின் போது எப்படி நடந்து கொள்கிறார்கள்? ஒருவர் தன் கருத்தை முன்வைக்கும் போது எதிர்வினை ஆற்றக்கூடியவர் பேசவிடாமல் இடைமறித்து கத்தி கூச்சல் போடுகிறார். ஒருவர் பேசும்போது குறுக்கிடுவது பொது நாகரிகமா? கல்வியாளரின் நற்குணமா? நிகழ்ச்சியை பார்ப்போருக்கு இருவரின் கருத்துக்களையும் தெரிந்து கொள்ள வாய்ப்பின்றி போய்விடுகிறது. நேரம் விரயமாகிறது. நடந்த ஒரு நிகழ்வை பற்றி பேசும்போது எதிர்கருத்தாளர் கருத்தால் எதிர்கொள்ளாமல் தன் கட்சிக்கு விசுவாசமாக நடந்து கொள்ள எண்ணி உண்மையை மறைக்கவும் பொய்யான தகவலை சொல்லவும் காட்டுக்கூச்சல் போடவும் செய்கிறார். இதுபோன்று பங்கேற்பாளர்களை ஊடகங்கள் ஏன் தவிர்ப்பதில்லை? சமீபத்தில் ஒரு ஊடக சந்திப்பில் நடிகர் விஜய் புகைப்பிடிப்பது போன்று காட்சியுடன் வைக்கப்பட்ட பேனர்கள் குறித்து, சம்பந்தப்பட்ட திரைப்பட காட்சிகள் குறித்து காவல்துறையில் அளிக்கப்பட்ட ஒரு புகார். புகார்தாரர் ஒரு சமூக ஆர்வலர். அவர் ஒரு பெண். அவரிடத்தில் ஒரு நிருபர் பாதிக்கப்படும் மக்களின் குரலாக இல்லாமல் பாதிப்பை ஏற்படுத்தியவரின் ஆதரவு குரலாக, இதற்கு முன் வேறு வேறு நடிகர்கள் இதுபோன்று காட்சிகள் கொண்ட திரைப்படங்களை வெளியிட்டுள்ளனரே என்று கேள்வி எழுப்புகிறார். ஊடகங்கள் மிகுந்த பொறுப்புணர்வுடனும் கண்ணியத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.